பெரியவாச்சரணம். மழைக்காலம், குளிர்காலம், எத்தனையோ காலங்கள் நம்ம பார்க்குறோம். அதுவும் கார்த்திகை, ஐப்பசி இது போன்ற காலங்களில் அந்த மழை எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு அனுபவம் பண்ணியிருக்கோம் இல்லையா? அந்த தூறலாக விழுவதாகட்டும், சாரலாக விழுவதாகட்டும், அத்தனை ஒரு அழகு தானே. அப்போ இந்த வார்த்தைகள் மாறி மாறி வரும் பொழுது அந்த மழை எப்படி பெய்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இப்போ ஃபஸ்ட்டு தூறல் அப்படின்னு சொன்னோன்னே என்னென்னா, லேசாக அப்படி மழை தூறிக்கிட்டே இருக்குமா. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பசும்புல் எல்லாம் நனையிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சாரல், கொஞ்சம் தரைக்குள்ளே தண்ணி போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மழை, இப்போ வந்து ஓடைகளில் இதெல்லாம் தண்ணி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பெருமழை, இப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீர்நிலைகள் நிரம்பி ஓடும். அடுத்தது அடைமழை சொல்லுவோம் பழமொழி, ஐப்பசி மாதம் அடைமழைன்னு. அப்போ ஐப்பசி மாதத்தில் பெய்யக்கூடியது. அடுத்தது கார்த்திகையில் பெய்யக்கூடிய மழைக்கு கனமழை என்று பெயர். ஆக எத்தனை பெயர் கொண்டு இந்த வருண பகவான் நமக்கு அருளை தந்து கொண்டிருக்கிறார். அத்தனை பெயர்களிலும் அந்த மழையானது நமக்கு நன்மைதான் செய்கிறது. நாம் அந்த இயற்கையை பாதுகாக்கும் வரை அந்த மழையும் நமக்கு நன்மை மட்டும்தான் செய்யும். மகா பெரியவா சரணம்.